பாடுவது பாசப்பாட்டு, தாய்மார் பாடுவது தாலாட்டு பாட்டு, குழந்தை பாடுவது உம்மால். அப்படி இருந்தாலும் உனக்காக ஒரு வாழ்த்து பாட்டு. காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற வேண்டும்.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
குறிஞ்சி வாழும் குரமகளே குமரன் போற்றும் குலவிளக்கே நாடு வீடும் தேடு போற்று வாழ்கவே. குறிஞ்சி வாழும் குரமகளே குமரன் போற்றும் குலவிளக்கே நாடு வீடும் தேடு போற்று வாழ்கவே. உன் குலகள பொன்மகளே வாழ்த்தினே சந்தனம் போலவே உன் புகழ் ஓங்கவே.
சந்தனம் போலவே சரித்திரம் பாடவே.
சந்தனம் போலவே உன் புகழ் ஓங்கவே. சந்தோஷ சாகரத்தில் வாழ்கவே. நீ சந்தோஷ சாகரத்தில் வாழ்கவே.
காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும்.
தேனருவி கவிதை பாடி திருக்குறளின் மறைகள் சூடி ஆண் மகளே மணமகிழ்ந்து வாழ்த்தினே. ஆ, ஆ, தேனருவி கவிதை பாடி திருக்குறளின் மறைகள் சூடி ஆண் மகளே மனமகிழ்ந்து வாழ்த்தினே. உன் பெருமகளே பெருமகளே யாசித்தே. சங்கத்தமிழ் போலவே உன் புகழ் ஓங்கவே.
சந்தனம் பூசவே உன் புகழ் தோன்றவே.
சங்கத்தமிழ் போலவே உன் புகழ் ஓங்கவே. தமிழ் கிழவன் தங்கவேலன் வாழ்கவே. உள் தமிழ் கிழவன் தங்கவேலன் வாழ்கவே.
காஞ்சி பட்டுடுத்தி
கஸ்தூரி பொட்டு வைத்து தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும்.
திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். அப்படி ஒரு அருமையான வாழ்த்து பாடிட்டாலும் உங்களை பற்றி யான் சகல விஷயம் அறிந்தவனா இருந்தாலும் உங்கள் வாயா சொல்லும் நீ செவியால் கேட்கும். ஏன்னா எப்பொருள் யார் யார் வாய் கேட்போம் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவின்றீங்க. அதுபோல செந்தமிழ் நாடன் போல இன்பம் தேன் வந்து பாயுது காதில். அதாவது இருவர் தமிழை பேசும்போது செந்தமிழ் மாதிரி தேன் மாதிரி பாயுமா? யாரு? பாரதியார் சொல்லியிருக்காரு. அது போல நீங்கள் செவியால் சொல்லணும், என் வாயால் சொல்லணும், செவியால் கேட்டு உணரணும். ஒரு அவா அவா என்றால் இரண்டு வகைப்படும்.
ஆசை.
சிற்றின்பம் பேரின்பம்.
ம்
எனது ஆசையோ பேரின்பாசை, பக்தி மார்க்கத்தான் ஆசை. உன்னை பற்றி சில விஷயங்கள் கேட்கலாமா? கேட்கக்கூடிய விஷயங்களுக்கு பதில் விளக்கமா வருமா? வள்ளியநகம்.
இனியவளவாக இன்னாத கூறல் கனியிற்ப காய்க்க வந்துட்டு. இனிமையான சொற்கள் ஏகப்பட்டது உலகத்தில் இருக்கும் பொழுது ஏன் காதுக்கே கேட்க முடியாத காய் போன்ற சொற்களை பேச வேண்டும் என்று வள்ளுவர் பெருந்தகை சொன்னது போல ஒப்புடன் முகமளந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் வார்த்தால் முன்பதை அமிர்தமாகுமா? முப்பழமோடு பால் என்று முகம் கடுத்திடுவானா என் கப்பிய பசியோடு கடும் பசி ஆளும் தான் என்று சொன்னாரு. அந்த தன்மையில வந்தவருக்கு சரியான உபசரிப்பு கொடுத்தாலும் தாங்கள் கேட்க வேண்டும் பெரியவர். இச்சிறியவள் பதில் சொல்ல வேண்டும் என்று ஆர்வத்துடன் காத்துக் கொண்டே இருக்கேன் சுவாமி. கேளுங்கள் பார்க்கலாம்,
அருமையான பேச்சு. கேட்ட கேள்விக்கு சுவாமி கேளுங்கள், நான் கூறுகின்ற அருமையான பேச்சு. இருந்தாலும் கதையின் முறைப்படி
கேளுங்கள்.
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே,
அண்ணே,
வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வந்திருக்கும் நாடது சொல் போதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, எங்கள் நாடு மலை, எங்கள் நாடு மலை நாடன் வாழல் சுவாமி.
கந்தமல சிந்து முகமாதே,
கந்தமலையிருந்து முகமாதே,
கந்தமல சிந்து முகமாதே, உள் தந்தை தாய் பேர் என்னவோ கோதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, என் தாயின் பெயர் மோகினியாள் சுவாமி.
தாங்கள் பெயர்?
வள்ளி
தாய் தந்தையின் பெயர்?
நம்பி நங்கை மோகினி.
ஊர்?
சிற்றூர்.
நாடு?
தொண்டை நாடு.
கையில் வைத்திருப்பது கவன்.
கவன் வச்சிருக்கேன்.
எதற்காக?
பறவைகளை விரட்டுவதற்காக.
பறவைகள் எதற்காக விரட்டன?
திணைகளை கொய்ய வரும் பட்சிகளை இங்கே ஆளாளும் சொல்ல சொல்லாமல் விரட்டணும், எச்சம் பண்ணிடக்கூடாது என்பதற்காக.
எச்சம் பண்ணிருக்குவாங்க.
ஆமாம், இறைவனுக்கு படைக்கக்கூடிய திணை.
ஆமா, ஏன்னா எச்சம் வேற எச்சில் வேறு.
எச்சில் என்பது உமிழ்நீர், எச்சம் என்பது கழிவு பொருள்.
ஆமா ஆமா.
அதனால கழிவு பொருள் படக்கூடாது, இறைவனுக்கு சுத்தமாக படைக்கலாம் என்று என் கையில் கவன் வைத்து ஆளாளும் சொல்ல சொல்லாமல் விரட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன சும்மா என்ன மதம்? ஆ, பறவைகள் பசியோடு தானே வருது, அதை விரட்டலாமா?
நாங்களா கௌமார மதத்தை சேர்ந்தவர்கள். ஆமா, பாவம் தான்.
பாவம் இல்லையா? ஆ,
அதனால்தான் இந்த திணைகளை சாப்பிட வேண்டாம், இறைவனுக்கு முருகனுக்கு படைக்கக்கூடியது. நான் தேன் தினைமாவும் கவனில் வைத்து உங்களுக்கு உணவு கொடுக்கின்றேன், சாப்பிட்டு செல்லுங்கள் என்று நான் விளையாட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதாவது வர்ற பறவைகளுக்கு உணவு கொடுத்து விரட்டுறீங்க, ஜீவகாருண்யம் பண்றீங்க.
உணவு கொடுத்து விளையாட்டுறேன். ஆமா, அதுக்கு பேர் ஜீவ காருண்யம்னு பேர். ம்,
சரி இருக்கட்டும். நீங்கள் காவலுக்கு வரைய காரணம் அப்பா சொன்ன எதுவும் கேட்டலாமா?
எங்க அப்பா சொன்னாரு. ஆமா, அப்பா சொல்லாம கேட்காம இருக்கலாமா?
எங்க அப்பா சொல்லி அப்பா
தாய் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொன்னாங்க.
அதான் சொன்னாங்க. அப்பா சொல்லி கேட்டு வந்திருக்கீங்க. அப்பா சொல்லி கேட்காம தடுதலா இருந்தா எத்தனை பேர் இருக்கானே? கேட்டு தடுதல கேட்டு தடுதலா இருக்கானே.
அது நீங்க தானே ஒரு ஆளு. அதுக்கு காரணம் அப்படி கிடையாதுங்க. என்னுடைய தகப்பனார் பேச்சை கேட்டனால தான் இந்த இடத்துல நான் வந்து நிக்கிறேன்.
நீங்க உங்க தகப்பனார் பேச்ச கேட்டு வந்திருக்கீங்க.
ம்
தகப்பன் சொல்லி கேட்டு தானே இருக்கீங்க.
ம்
தகப்பன் சொல்லி கேட்டு கெட்டு போன இருக்கானே, இருக்கான்ல.
யார் இருக்கா? எத்தனை பேர் இருக்காங்க?
தகப்பன் என்ன சொன்ன கேட்டானே அவன்?
ஏன் கேட்கலையா?
பிரகலாதன் கேட்டானா?
ஓஹோ, கேட்கல.
பிரகலாதன் கேட்டானா? இரணியா நமகன்னு சொல்ல சொன்னியா?
ஆமா,
அட போடா முடியாரா என்ன நாராயண மகன் தான்டா சொல்லுவீண்டியா?
ஆ
ஏன் தகப்பன் சொல்லி கேட்டானா? தகப்பன் சொல்லி கேட்காம அவன் பெருமையா இருந்துச்சு இல்லையா?
கேட்கல. இதேதான் பிரம்மன் சொன்னார். எல்லா பிள்ளைங்களுமே படைக்கிற தொழிலை பார்க்க வேண்டும், தவம் செய்ய வேண்டும், சிவனை மெச்ச வேண்டும். எல்லாரும் தவம் செய்து அந்த படைக்கும் தொழிலை பாருங்க, இல்லறத்தை ஈடுபடுங்கன்னு.
ம்,
ஏன் அங்கங்கே போறீங்க? நாரதர் நீங்க கேட்டீங்களா உங்க அப்பா பேச்ச? நான் படைக்கிற தொழிலெல்லாம் பார்க்க மாட்டேன், இந்த இடத்துல எல்லா உற்பத்தி நான் பண்ண மாட்டேன், எனக்குன்னு தனி ஒரு உலகம், நான் தனியாகத்தான் செயல்படுன்னு நாரதராக பிரம்மச்சரியாக நீங்க போனீங்க.
அதாவது ஆமா,
நீங்களே உங்க அப்பா பேச்ச கேட்கல, அப்படியே அடுத்தவங்களுக்கு சொல்றீங்க.
அதாவதுங்க பெரியவர் பெரியவரும் சிறியவர் சிறியவரும் இல்ல, அதானே?
ஆமா, ம்,
தகப்பன் பேச்ச கேட்கணும்னு சொல்லி கேட்கணும், கேட்கக்கூடாதா கேட்கக்கூடாது.
அப்படியா? சரி.
ஆமா, எல்லாத்தையும் கேட்டா
என்னுடைய அப்பா சரியா சொல்லுவார். எங்க தனக்கு தீங்கு நினைக்காத இரு ஜீவன் யாருன்னா தாய் தகப்பன் தான். பெத்த பிள்ளைகளுக்கு தீங்கு நினைக்காத தாய் தகப்பன் தான்.
அப்படியா? அது உண்மைதான், வாஸ்தவமானதுதான், ஏத்துக்கிறேன்.
ஏன் இரணியன் அப்படி சொன்னார்? என்ன காரணம் தெரியுமா?
ஆ
இரணியன் அழியாத வரம் பெற்றிருக்கார்.
ம்
என்ன அழியாத வரம் பெற்றிருக்காருன்னா, இரவிலும் அல்லாமல் பகலிலும் அல்லாமல் மேலேயும் இல்லாமல் கீழேயும் அல்லாமல் எந்த ஆயுதம் பயன்படுத்தாமல் மனிதராலும் அல்லாமல் விலங்காலும் அல்லாமல் எனக்கு ஒரு அழியா வர வேண்டும்னு பிரம்மன்ட்ட வாங்கின ஒரு வரம்.
ம்
இந்த அழிவினால் தனக்கு ஏற்படாத எந்த அழிவும் அதனால் தன் பிள்ளைக்கு அழிவு வரக்கூடாதுன்னா அந்த தகப்பன் நல்ல முறையில் தான் கேட்டார். ஆனா தகப்பனா இருந்தாலும் தவறு செய்தால் அங்கே தவறுக்கான தண்டனை கிடைக்க வேண்டும் என்று பிரகலாதன் கேட்டுக்கணும். அப்பா நீங்க மனுஷன் அதற்கே பிறந்தா இறக்கணும், ஆனா கடவுள் என்பவன் என்று சொல்லக்கூடியவன் தான் இந்த உலகத்தின் நாயகன், அவனுக்கு அழிவு இல்லை.
ம்
அதனால்தான் ஓம் நமோ நாராயண நமக இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தது நீங்க.
நான் தான்.
யாரிடமிருந்து லீலாவதியின் வயிற்றில் வளர்ந்த சிசுவாக பிரகலாதன் இருக்கும் பொழுதே நீங்க இந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்தீங்க. அப்படி மந்திரத்தையும் சொல்லி விட்டு விட்டு கடைசியில் அப்பா பேச்ச கேட்காத பிள்ளைன்னு சொன்னா எப்படிங்க?
அதாவது வாதி பிரதிவாதி இருக்குல்ல, வாதி பிரதிவாதி இருக்குல்ல. அப்ப சொல்லி கேட்டானா ராமே காட்டுக்கு போகாதீங்க ராமனா, ராமா அவ கையை இதோ தாய் பச்சு நான் தந்தை தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
தாய் பேச்ச கேட்டாரு. ஏங்க ஆமாங்க, இருந்தாலும் பாருங்க, தகப்பன் சொன்ன சொல்லி என்ன,
வாதி பிரதிவாதனே. தகப்பன் சொன்னேன் தசரதன் போகாத ராமா.
விடிந்தால் மணிமகுடம் சூட்ட வேண்டும் ராமா, உனக்காக பட்டாபிஷேகம் நடக்க போகுது அப்படி. ஆனா பாருங்க, கையை சொன்னா ராமன் அங்கே காடாள வேண்டும், நான் பெற்ற மகன் பரதன் நாடாள வேண்டும் என்று கேட்டான். இந்த முதல்ல ஆண்கள் எப்பொழுதுமே ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது யோசித்து சொல்லணும். ஏன் அந்த வார்த்தையை யார்கிட்ட கேட்டா அப்படின்னா தசரத சக்கரவர்த்தியிடம் கேட்டா. என்ன வார்த்தை அப்படின்னா, ஏற்கனவே இந்த கையை தன் கட்டை விரலை பயன்படுத்தி தசரதன் உயிரை, புருஷ உயிரை காப்பாத்தினான். காப்பாத்தினாலும் அவர் சொன்னாரு, ஏமா என் உயிரே நீ காப்பாத்தின, உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு. எனக்கு இப்பொழுது எதுவும் வேணாம், உரிய நேரத்துல கேட்டு வாங்கிக்கிறேன்.
அதான் பெண்கள்.
ஆமா, நுண்ணறிவு படைத்தவர்கள் எந்த நேரத்துல எதை கேட்கணும் எதை பெற்றுக்கொள்ளணும் அவர்களுக்கு தெரியும்.
ஆமா, இல்ல காரியம் வரும்போது காரியம் சாதிச்சுக்கிடுவாங்க.
காரியத்தை சாதிக்கிறதுனால உங்களால சாதிக்க முடியல, அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா? எங்களுக்கு எது காரியமோ அந்த நேரத்துல சாதிக்கணும் தான்.
அப்படியா?
அப்பொழுதுதான் கேட்டா, ஐயா நான் அன்று கேட்க வேண்டிய வரம் இன்று கேட்கலாமா? என்ன வேணும்? ராமனுக்கு விடிஞ்சப்பட்ட விஷயமா? ஆமா, என் மகன் பரதன் இருக்கார்ல, என் மகன் பரதன் தான் நாட்டாளன், ராமன் காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இதுல ஒரு சொல்லுக்குள் சூட்சம்னு ஒண்ணு இருக்குங்க. என்ன காரணம், எல்லாருமே கையை தவறானவை. அவர் கேட்டதுனால்தான் ராமன் காட்டுக்கு போனாரு. இந்த செய்தியை கேட்டு தசரதன் இறந்தே போயிட்டாரு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த கையை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு தவறான கருத்து.
ம்
கையை போல் ஒரு நல்ல பெண்மணி யாருமே கிடையாது.
இல்ல
ஏன் அப்படின்னா இந்த கோசலை தான் ராமனை பெத்தவர். ஆனா கோசலை வளர்த்ததை காட்டிலும் ராமன் யாரிடம் வளர்ந்தாராம்? கையைட்டு தான் வளர்ந்தார்.
அதிகமா கையெடுத்தவங்க
பெண் திருமணம் செய்யறோம், திருமணம் செய்யும் பொழுது கூட ஜாதகம் பார்ப்போம், நல்ல நேரம் இருக்கா, நல்ல பொருத்தம் இருக்கா அப்படின்னு.
கண்டிப்பா. ஆமா, பன்னெண்டு பொருத்தம் இருக்கா?
அப்ப நாட்டை ஆளக்கூடிய ராமனுக்கு அந்த ஜாதக பொருத்தம் இருக்கிற சிம்மாசனத்தில் அமரக்கூடியவருக்கு அதை போய் கோசலை பார்க்கலையாம். ராமனின் ஜாதகத்தை எடுத்து யார் பார்த்தாங்களா? கைகேயி பார்த்தாங்களாம். பன்னி பதினான்கு வருடம் இந்த சிம்மாசனத்தில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்பு யாருக்கு இல்ல? ராமபிரானுக்கு அந்த ஜாதகத்துல இல்ல. அப்படியே அமர்ந்தாலும் சிம்மாசனம் தீப்பற்றி எரியும், நாடே அழிவுக்குட்படும். அதனால் காட்டுக்கு போனா கூட என் ராமன் உயிரோடு இருக்கட்டும்.